தமிழகத்தை அலற வைத்த ராமேஸ்வரம் பள்ளி மாணவி கொலை சம்பவம். 10 நொடிகளில் 21 முறை குத்தி கொலை செய்த கொடூர சைக்கோ. ஈரக்கொலையை நடுங்க வைக்கும் CCTV காட்சிகள். என்ன நடந்தது விரிவா இந்த காணொலியில பார்க்கலாம். நெஞ்ச உறைய வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் நம்ம தமிழகத்துல இன்னொன்னு அரங்கேறி இருக்கு. இன்னைக்கு காலையில ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் பகுதியில் மீனவர்கள்லாம் வசிக்கக்கூடிய ஒரு கிராமம் வந்து இருக்கு. இது வந்து கடலோரமாக வந்து இருக்கும். சோளங்கோட்டை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு கிராமத்துல தான் ஒரு கொடிய ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி காலையில் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு இளைஞரால் குத்தி கொடூரமாக பட்டப்பகல்ல நடு ரோட்லையே, இது வந்து ஸ்கூலுக்கு போகிற ஒரு பாதை, எல்லா வேலைக்கு போகிறவங்களும் எல்லா ஸ்கூலுக்கு போகிறவங்களும் நடமாடிக்கிட்டு இருக்கிற ஒரு சமயத்தில் ஒரு இளைஞன் ஒரு பள்ளி படிக்கக்கூடிய ஒரு மாணவியை பட்டப்பகலில் குத்தி கொலை பண்ணியிருக்கான். என்ன காரணத்துக்காக அப்படின்னு வந்து பார்த்தா, காதலுக்கு மறுத்த காரணத்தினால. பலியான அந்த பெண்ணோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷாலினி. இவங்க வந்து 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வந்து இருக்காங்க. இப்போ இந்த ஷாலினி அப்படின்ற இந்த பள்ளி மாணவியை அந்த பகுதியை வந்து சேர்ந்த முனியராஜ் அப்படின்ற ஒரு இளைஞர், அவருக்கு வந்து ஒரு 21 வயசு வந்து இருக்கும். இந்த முனியராஜ் அப்படின்ற வந்து இளைஞர் வந்து அதே ஏரியாவில் தான் வசிச்சுட்டு வந்து வந்திருக்காரு. ஷாலினி வந்து எந்த ஏரியாவில் இருந்திருக்காங்களோ அது பக்கத்து ஏரியா, கொஞ்சம் அந்த சரௌண்டிங் சிஸ்டம் அட்மாஸ்பியரில் தான் வசிச்சுட்டு வந்து வந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற ஒரு சமயத்தில் இந்த ஷாலினி வந்து டெய்லியுமே ஸ்கூலுக்கு போகிறப்போ வந்து சரி, வரப்போ வந்து சரி, ஃபஸ்ட்டு வந்து அவங்கள வந்து ஸ்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அவங்கள பார்த்து வந்து டெய்லியுமே வந்து அந்த சைட் அடிக்கிற மாதிரி ஸ்டாக் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா தன்னோட காதலை வந்து சொல்லியிருக்காரு. இவங்க வந்து நான் இப்போ தான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் இப்படிலாம் வந்து பண்ணுறது வந்து தப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது பார்த்தா எனக்கு தான் வந்து சிக்கலை வந்து ஆகும், இப்படிலாம் பண்ணாதீங்க, நான் எங்களோட வீட்டில் சொல்லிடுவேன் அப்படின்ட்டு அந்த பள்ளி மாணவியான ஷாலினி வந்து ஏகப்பட்ட தடவை மறுத்திருக்காங்க. பட் இந்த முனியராஜ் விடுறதா வந்து இல்லை. அவங்க காலையில் ஸ்கூலுக்கு போகிற சமயத்துலையா வந்து இருக்கட்டும், ஸ்கூல் விட்டு திரும்ப வர சமயத்துலையா வந்து இருக்கட்டும், எப்போ பாரு அந்த பள்ளி மாணவிக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு காதல் அப்படின்ற பேரில் இந்த முனியராஜ் அப்படின்றவர். காலையில் போகிறப்பெல்லாம் அந்த பாதையில் போய் வந்து இருந்துக்கிட்டு, நான் உன்னை லவ் பண்ணுறேன், என்னை ஏற்றுக்க, என்னை ஏன் வந்து ரிஜெக்ட் பண்ணுற இப்படின்ட்டு தொடர்ந்து அந்த பள்ளி மாணவிக்கு ஸ்டாக்கிங் தொல்லை கொடுத்துட்டே வந்து இருந்திருக்கிறாரு. அவங்க பள்ளி முடிச்சுட்டு வரப்பவுமே இது ரெகுலராக வந்து இருந்திருக்கு. கூட வந்து துணைக்கு அவங்களோட தோழிகள் எல்லாத்தையுமே அந்த பள்ளி மாணவி கூட்டு வந்து போனாலும் இந்த முனியராஜ் விடுற மாதிரி வந்து இல்லை. தொடர்ந்து அவங்களுக்கு இந்த மாதிரி காதல் அப்படின்ற பேரில் டார்ச்சர் கொடுத்துட்டே வந்து இருந்திருக்காரு.
இதில் கோபமான அந்த பள்ளி மாணவி, இந்த இப்பயாவது நம்ம அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்லிடலாம், இந்த நபரோட தொல்லை தாங்க முடியலை அப்படின்ட்டு தங்களோட வீட்டில் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி டெய்லியுமே ஒரு பையன் நமக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டு இருக்கான், டெய்லியுமே வந்து விட்டா அவன் ஹராஸ் பண்ணிடுவான் போல இருக்கு, அவன் பேச்செல்லாம் அப்படி தான் வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முனியராஜ் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய தடவை காதல் சொல்கிறேன் அப்படின்ற பேரில் மிரட்டுற தொனியில் வந்து பேசிட்டு வந்து இருந்திருக்காரு. என்னை லவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு பலவந்தமாக கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து ஷாலினியெல்லாம் வந்து தள்ளியிருக்காரு. இதனால கோபமடைஞ்ச ஷாலினி அவங்களோட அப்பா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவும் வந்து நேரடியாக அந்த பையன்கிட்டலாம் போயிட்டு அவன்கிட்ட போயிட்டு ஏதாவது வந்து பேசி பிரச்சனையெல்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து போகாமல் முனியராஜோட அப்பா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி உங்கள் பையன் வந்து பண்ணுறான், நான் டெய்லியுமே என்னோட பொண்ணு வந்து ஸ்கூலுக்கெல்லாம் வந்து போகிறப்ப, என்னோட பொண்ணு ஸ்கூலுக்கு இப்போ தான் வந்து படிச்சுட்டு இருக்கா, 12th வந்து எழுதுறா, அவளுக்கு போர்டு எக்ஸாம்லாம் வந்து இருக்குது. இந்த தேர்வு சமயத்தில் இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் ஒரு பள்ளி மாணவி எப்படியெல்லாம் வந்து தொல்லை பண்ணுறதும் தப்பாக வந்திருக்கு. ஸோ உங்கள் பையனை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க அப்படின்ட்டு தாழ்மையாக தான் சொல்லியிருக்காரு. அவர் போயிட்டு வந்து சண்டை கூட வந்து போடலை. இந்த மாதிரி போயிட்டு முனியராஜோட பேரண்ட்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் தான் வந்து பண்ணியிருக்காரு. இது முனியராஜுக்கு வந்து தெரிய வந்து வருது. முனியராஜ் வீட்டுக்கு வந்து போனோடனே அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அவங்கள பயங்கரமாக வந்து சாடுறாங்க. உன்னைய நாங்கள் எப்படியெல்லாம் வருவேன்னு வந்து பார்த்தோம், பட் நீ இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கே அப்படின்னு வந்து ரொம்பவே அவங்க அவரை வந்து கடிஞ்சுக்கிறாங்க. இது ஆக்சுவலாக வந்து ஒரு மீனவ கிராமத்தில் நடக்கிற ஒரு இதுதான், அந்த சம்பவம் தான். இந்த முனியராஜ் அப்படின்றவர் ஒரு மீனவராக தான் வந்து இருக்காங்க. இந்த ஷாலினி அவங்களோட வீட்டுமே ஒரு மீனவ தொழில் வந்து பண்ணுறவங்க தான். பட் ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு பொண்ணுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி தொல்லை வந்து கொடுக்கறது வந்து தவறு அப்படின்ட்டு முனியராஜோட பெற்றோர்களும் இந்த சம்பவம் வந்து ஷாலினியோட அப்பா வந்து சொன்னோடனே கடுமையாக வந்து கண்டிச்சிருக்காங்க. இதில் முனியராஜ் ரொம்பவே கோபமாகறான். கோவப்பட்டுட்டு என்ன பண்ணுறான், இன்னைக்கு காலையில் கரெக்டாக ஷாலினி வந்து அவங்களோட வீட்டில் வந்து ரெகுலராக ஸ்கூலுக்கு வந்து கிளம்புற மாதிரி அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேர்ட்டையுமே வந்து சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்புறாங்க. அவங்க படிக்கிறதுமே ஒரு அரசு பிள்ளையாக தான் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து கிளம்புறாங்க. சரி, இனிமேலாவது இவன் நமக்கு வந்து தொல்லை கொடுக்க மாட்டான் அப்படின்னு வந்து போய் நினச்சா, காலையில இருந்தே இந்த முனியராஜ் ரொம்ப தூரத்துல இருந்தே ஷாலினி வந்து ஃபாலோ பண்ண வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டில் ஷாலினி கூட ரெகுலராக ஸ்கூலுக்கு போகிற அவங்களோட சக தோழிகள்லாம் வந்து இருந்தாலும் ஃபாலோ பண்ண வந்து ஆரம்பிக்கிறான். அவன் பக்கத்தில் வந்து போயிட்டு இப்போ ரொம்பவே கடுமையாக மிரட்டுற தொனியில் மிரட்டல் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்கான். நீ என்ன என்னோட அப்பா அம்மாட்ட சொல்லிட்டா நான் வந்து பயந்துருவேனா, நீ என்ன தான் லவ் பண்ணியே வந்து தீரணும், நீ என்னைய லவ் பண்ணலனா நான் உன்னை இப்போவே வந்து கொலை பண்ணிடுவேன் அப்படின்ட்டு அப்போவே வந்து கொலை மிரட்டல் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்கான். பட் ஷாலினி அதுக்குமே பயந்த மாதிரி வந்து இல்லை, எதனாலும் பண்ணிக்க, என்னை வந்து இப்போ விடு, நான் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்றதெல்லாம் அவங்களோட மொத்த குறிக்கோளுமே வந்து இருந்திருக்கு. பட் இவன் அவங்கள வந்து கொலை பண்ணிடலான்ற ஒரு முனைப்போட தான் அந்த இடத்துக்கே போயிருக்கான் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா பயமுறுத்துறதுக்காண்டி மட்டும் இல்லை, ஒரு ரொம்ப ஷார்ப்பாக ஒரு ஆளை வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து குத்துனாலே அவங்க வந்து உடனே உயிர் போகிற மாதிரியாக இருக்கக்கூடிய வகையில் தான் ஒரு கத்தியை வந்து ரொம்பவே ஷார்ப் எட்ஜோட தயார் பண்ணிட்டு ஷாலினி கிட்ட அந்த மாதிரி பேச வந்து போயிருக்கான். ஷாலினியை வந்து மிரட்டியிருக்கான். அப்போவுமே ஷாலினி வந்து பயப்படாமல் ஸ்கூலுக்கு வந்து போகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஷாலினி வந்து முன்னாடி வந்து நடந்து வந்து போகிறப்ப அவங்களோட கையை பிடிச்சி வந்து இழுத்து அவங்களோட ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து புல் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்கான் இந்த முனியராஜ். பட் எதிர்பாராத விதத்தில் இந்த சம்பவம் உடனே வந்து நடந்து வந்து முடிஞ்சிருச்சு. ஷாலினி வந்து அந்த அவன் வந்து கையை பிடிச்சி இழுத்து புல் பண்ணுறப்ப தட்டி விட வந்து பார்த்துருக்காங்க. பட் அதுக்குள்ளே இவன் மறைச்சி வச்சிருந்த கத்தியை வந்து எடுத்து அவங்களோட கழுத்து அந்த பகுதியிலேயே பயங்கரமாக வந்து குத்திட்டான். அந்த இடத்துலையே பக்கத்தில் இருந்த தோழிகள் எல்லாருமே நிலை குலைஞ்சு வந்து போயிட்டாங்க. இவன் இந்த மாதிரி டெய்லியுமே வந்து ஹராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறத வந்து ரெகுலர் தான், அந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிருக்காங்க, ஷாலினி உட்பட. பட் அவன் நீ வந்து இப்போ லவ் சொல்லலைன்னா, லவ் பண்ண ஓகே பண்ணலைன்னா நான் வந்து உன்னைய கொன்றுவேன் அப்படின்ட்டு வந்து மிரட்டிகிட்டு இருந்தவன் தான் மறைச்ச வச்சிருந்த கத்தி எடுத்து சடனாக ஷாலினியை வந்து தாக்கி அவங்களோட கழுத்துலேயே குத்தின இந்த சம்பவத்தில் அந்த தோழிகள் எல்லாருமே சம்பிச்சு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஓரளவு கூட்டம் கொஞ்சம் வந்து இருந்திருக்காங்க, கொஞ்சம் ஆள் நடமாட்டம் வந்து அந்த இடத்துல வந்து இருந்திருக்கு. ஷாலினிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவங்க கழுத்தில் வந்து குத்தப்பட்டனோடனே அவங்க நிலை குலைஞ்சு வந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா ரெகுலராக இன்னும் நிறைய கத்தி குத்தை வந்து பண்ணுறான் ஷாலினி கிட்ட இந்த முனியராஜ் அப்படின்ற அந்த மிருகம். தொடர்ந்து அவங்கள வந்து கத்தியால் வந்து ஸ்டாப் பண்ணி அட்டாக் பண்ணுறான். அவங்களோட உயிர் அந்த ஒரு இடத்துலையே கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பிரியுது. கடுமையாக வந்து தாக்கியிருக்கான். அதாவது ஒரு கோவத்தோட மொத்த மூர்க்கத்தனத்துக்கு வந்து போயிட்டு கடுமையாக வந்து அவங்கள வந்து தாக்கியிருக்கான் அந்த முனியராஜ். இதை கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்துடுறாங்க. நிறைய பேர் ஓடி வந்து வராங்க. குத்திட்டு அவன் அந்த இடத்த விட்டு நகண்டு வந்து போயிடுறான். போயிட்டு அவன் கேஷுவலாக பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள்லாம் போய் வந்து உட்காந்துட்டு ஜூஸ் குடிச்சிட்டு சிகரெட் அடிச்சுட்டு உட்காந்துருந்துருக்கான். இந்த சம்பவத்தை பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த அறிவில்லாத ஒரு மிருகம். அதுக்கப்புறமா அந்த இடம் ரொம்பவே ஸ்தம்பிச்சு வந்து போகுது. இந்த மாதிரி ஷாலினியை வந்து ஒருத்தன் குத்தி ஸ்பாட்லேயே வந்து கொலை பண்ணிட்டான் ஸ்கூலுக்கு போகிற வழியில் அப்படின்ற ஒரு செய்தியை ஷாலினியோட பெற்றோர்களும் அவங்களோட உறவினர்களும் கேட்டுட்டு மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு வந்து ஆளாகிறாங்க.
இந்த சம்பவம் எல்லாத்தையுமே இந்த மாதிரி இந்த முனியராஜ் வந்து ஷாலினியை வந்து பின்தொடர்ந்து வரதை இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு நபர் வந்து மொபைலில் வந்து ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கான எவிடன்சஸ் இப்போ வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஸ்டில் இவன் வந்து வெப்பன் வந்து எடுத்துகிட்டு போனதே இவங்களை வந்து கண்டிப்பாக வந்து கொன்றலாம், ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மாலாம் வந்து திட்டிட்டாங்க, இவளை கண்டிப்பாக வந்து கொன்றலாம் அப்படின்ற மாதிரி தான் அவன் எடுத்துகிட்டு போயிருக்கான்றது நல்லாவே வந்து தெரியுது. அப்படி மிரட்டுற மாதிரி வந்து இருந்தால் நார்மலாக எப்போவுமே மிரட்டுற மாதிரி வந்து மிரட்டியிருக்கலாம். இல்லைனா வந்து ஒரு இப்போ நார்மலாக ஏதாவது ஒரு கட்டையோ அந்த மாதிரி வச்சு பண்ணியிருக்கலாம். பட் ஷாலினியை வந்து நம்ம அட்டாக் பண்ணிடணும், லவ் சொல்லலாம், அவளை வந்து கொன்றணும் அப்படின்ற ஒரு கொலவெறியில தான் முனிராஜ் அந்த இடத்துலையும் வந்து போயிருக்கான். ஸோ இவன் இந்த மாதிரி இந்த சம்பவத்தையும் வந்து பண்ணிவிட்டு அந்த தெருக்களுக்குள்ளேயே வந்து நடக்க வந்து ஆரம்பிச்சிருக்கான். பட் அதுக்குள்ளே எல்லாருக்குமே நியூஸ் வந்து போயிருச்சு. காவல்துறையினர் வந்தாங்க. காவல்துறையினர் இவனை வந்து கைது வந்து பண்ணாங்க. இவனோட புகைப்படத்தையும் இப்போ காவல்துறையினர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த சம்பவம் வந்து நடந்தோடனே மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளான ஷாலினியோட பெற்றோர்களும் உறவினர்கள் எல்லாருமே ஷாலினியோட பாடியை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி தர்ணா போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவங்களோட அம்மா மிகப்பெரிய ஒரு வேதனையோட மொத்தமாக கதறி அழுகுறாங்க. ஸ்கூலுக்கு போன ஒரு பிள்ளை இந்த மாதிரி வந்து பண்ணிட்டானே, ஒரு ஒரு முட்டாள்தனத்தோட உச்சியில் போயிட்டு ஒரு கோவத்தில் போயிட்டு இப்படியெல்லாம் வந்து நம்மளோட பொண்ணை வந்து பண்ணிட்டானே அப்படின்ட்டு அவங்களோட உறவினர்கள் பெற்றோர்கள் எல்லாருமே கதறி அழக்கூடிய அந்த ஒரு காட்சியை வந்து நம்மளால் வந்து பார்க்க வந்து முடிஞ்சுது. இதுக்கு அடுத்தபடியாக இவங்க ஷாலினியோட உறவினர்கள் எல்லாருமே மொத்தமாக போராட்டம் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இந்த பாடியை வந்து வாங்கணும் அப்படின்னா இந்த முனியராஜை உடனே காவல்துறையினர் கைது பண்ணி அவனுக்கு தக்க ஒரு தண்டனையை வந்து நீங்கள் எப்போவே வந்து கொடுக்கணும், அவனை வந்து நீங்கள் சட்டத்துக்கு முன்னாடி ஒப்படைக்கணும், அப்போனா நாங்கள் வந்து வாங்குவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா காவல்துறையினர் கொஞ்சம் மணி நேரங்கள்லேயே அந்த முனியராஜ் அப்படின்ற ஒரு இளைஞரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. தமிழகத்தில் இந்த மாதிரியாக பள்ளி குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் ரொம்பவே அதிகப்படியாக வந்து மாறுறதை நம்மளால் பார்க்க வந்து முடியுது. அதுவும் இந்த மாதிரி சிறார்கள் சிறுமியர்கள் இவங்களை வந்து தாக்குறது இந்த மாதிரி ஒரு இளைஞர் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் புத்தி கெட்டு போயிட்டு ஒரு கோவத்தோட மூர்க்கத்தில் காதல் அப்படின்ற ஒரு பேரில் தாக்குற ஒரு சம்பவங்களும் அதிகரிக்கிறத வந்து பார்க்க வந்து முடியுது. இப்போ இந்த சம்பவத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குடும்பத்துக்கு தக்க ஒரு நியாயம் வந்து கிடைக்கிற வந்து மாதிரி அந்த ஒரு இளைஞருக்கு ஒரு பெரிய ஒரு தண்டனை வந்து கிடைக்கணும். இது மட்டும் வந்து இல்லாமல் இந்த மாதிரி ஒரு இன்னொரு ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் எந்த ஒரு குழந்தைகளுக்கும் எந்த ஒரு நபர்களுக்கும் அரங்கேறாமல் வந்து பாதுகாக்கணும். இது நம்ம எல்லாரோட ஒரு பொறுப்புமாகவே வந்து இருக்குது.